முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, யார் முதலில் பேசுவது என்ற ஒரு முக்கியமான முடிவை நீங்கள் இருவரும் இப்பொழுது போட்டி போட்டு இருக்கின்றீர்கள். நீயாக முதலில் பேசுவாய் என்று அவரும், அவர்தான் முதலில் பேச வேண்டும் என்று நீயும் ஒருவருக்கொருவர் காத்து கொண்டு இருக்கின்றீர்கள். இருவரும் உங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து கொண்டு இருக்கின்றீர்கள் தங்கமே. ஆனால் உன்னுடைய துணையால் நீ இல்லாமல் அவரால் இருக்க முடியவில்லை என்ற ஒரு முடிவை எடுத்து விட்டார். இருந்தாலும் நீ பேசுவாய் என்று அவர் காத்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. வாழ்க்கையில் விட்டு கொடுப்பது என்பது மிகவும் அவசியமான ஒன்று. யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால் மட்டுமே உங்கள் இருவருடைய வாழ்க்கையும் மிக இனிமையாக இருக்கும். நீ வந்து பேசுவாய் என்று அவர் காத்திருக்காமல் அவர் பேசுவார் என்று நீயும் காத்திருக்காதே தங்கமே. நீயே போய் பேசிவிடு, இதில் ஒன்றும் தவறு இல்லை. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் வர வேண்டிய அந்த உறவுக்காக நீ விட்டு கொடுப்பதில் ஒன்றும் தவறே இல்லை தங்கமே. யார் முதலில் பேசுவது என்று இருவரும் குழம்பிக் கொண்டு இருக்கின்றீர்கள். குழப்பமே வேண்டாம். என் பிள்ளையாகிய நீயே பேசிவிடு தங்கமே. உன்னை அளவைத்து பார்த்தவர்களுக்கு அமைதியாக உன் வாழ்க்கையின் வழியே நீ பதில் சொல்ல போகின்றாய். உன் பின்னே நான் இருப்பதை அறியாமல் அவர்கள் மீண்டும் மீண்டும் தவறுகள் செய்கிறார்கள். அதன் மூலம் உன்னை கண்ணீர் சிந்த வைக்கின்றார்கள். ஆனால் உனக்குள் இருக்கக்கூடிய நான் உன்னை அழுவதற்கோ கண்ணீர் சிந்துவதற்கோ விடுவது இல்லை. உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு உன்னை உயர்த்தி அவர்களுக்கு உன் வாழ்க்கையின் வழியே நான் நிச்சயம் பதில் கொடுப்பேன் தங்கமே. நீ காத்திருந்தாய், உனக்கான மகிழ்ச்சியான காலங்கள் ஆரம்பித்து விட்டன. உன்னுடைய துணை உன்னிடமே வந்து பேசவும் போகின்றார். மற்றவர்கள் உனக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று நினைக்காதே. உன்னுடைய பேச்சை கேட்டே இனி உன்னுடைய துணை நடந்து கொள்வார். உனக்கு எதிராக இப்போது யாரும் ஒன்றும் செய்ய முடியாது.
நீ என்மேல் நம்பிக்கையோடு இருந்ததால் இந்த நல்ல மாற்றங்கள் நீ காணப்போகின்றாய் தங்கமே. மகிழ்ச்சியாக இரு. ஒரு நல்ல எதிர்காலம் உன்னுடைய கையில் இப்போது இருக்கின்றது. உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டு நான் இருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் துணையை நீ விட்டு விடாதே தங்கமே. அவரும் அதே முடிவைத்தான் எடுத்து இருக்கின்றார். இருவரும் உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகின்றீர்கள். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.